ஏழ்மையில் வாடிய ரோஹித் சர்மா, கண் கலங்க வைக்கும் ரோஹித் சர்மாவின் வாழ்க்கை வரலாறு. கடந்த 2007ஆம் ஆண்டு இந்திய அணிக்காக அறிமுகமான ரோஹித் சர்மா சென்ற ஆண்டில் T20, ஒருநாள், டெஸ்ட் என மூவகை போட்டிகளுக்கும் இந்திய அணி தலைவராக நியமிக்கப்பட்டார். 2022ஆம் ஆண்டு T20 உலகப் போட்டிகளில் இந்திய அணிக்கு தலைமையேற்று வழிநடத்தினார் ரோஹித். இப்போது இந்திய கிரிக்கெட் அணியின் தலைவராக உயர்ந்துள்ள போதும் சிறு வயதில் கிரிக்கெட் சார்ந்த பொருட்களை வாங்க மிகுந்த சிரமப்பட்டார் ரோஹித் சர்மா. நடுத்தர குடும்பத்தில் பிறந்த ரோஹித் சர்மா அவருடைய சிறு வயதில் கிரிக்கெட் கிட் வாங்க பணமின்றி சிரமப்பட்ட போது வீடு வீட்டுக்கு பால் பாக்கெட் போட்டுள்ளார் என்றால் பாருங்களேன். 1989ஆம் ஆண்டு ஏப்ரல் 30 அன்று மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூரில் உள்ள பன்சோடில் பிறந்த ரோஹித் சர்மாவிற்கு தன்னுடைய ஆரம்ப காலகட்டத்தில் பள்ளி கட்டணம் செலுத்தக்கூட முடியாத நிலையில் இருந்தார். ரோஹித் சர்மாவின் தந்தையான குருநாத சர்மா சரக்கு போக்குவரத்து நிறுவனத்தில் குறைந்த சம்பளத்திற்கு வேலை பார்த்து வந்தார். இதனால் ரோஹித் சர்மா உடன் பிறந்த மற்றொரு சகோதரர் விஷால் சர்மா ஆகிய இருவரையும் பார்த்து கொண்டு குடும்பத்தையும் நடத்த முடியவில்லை. இதனால் ரோஹித் சர்மாவை அவரது சித்தப்பா வீட்டிற்கு அனுப்பி வைத்தார் அவரது தந்தை. ஆரம்பம் முதலே கிரிக்கெட் ஆர்வம் இருந்த ரோஹித் சர்மாவிற்கு போதுமான வாய்ப்பு கிடைக்கவில்லை. இந்த நிலையில் அவரது வாழ்வில் திருப்பு முனையாக இருந்தவர் தான் சிறுவயது பயிற்சியாளர் தினேஷ் லாட். ரோஹித் சர்மாவின் தீவிர பயிற்சி அவரை இந்திய அணியில் இடம்பெறச் செய்தது. 2007ஆம் ஆண்டு அயர்லாந்து அணிக்கு எதிரான ஒருநாள் போட்டியில் தனது சர்வதேச பயணத்தை தொடங்கினார். அதனைத் தொடர்ந்து IPL தொடரில் முதலில் டெக்கான் சார்ஜர்ஸ் அணியில் விளையாடிய ரோஹித் சர்மா 2009ஆம் ஆண்டு முதல் IPL கோப்பையை வென்றார். அதன் பிறகு 2011இல் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு ஏலத்தில் எடுக்கப்பட்ட அவர் 2013இல் கேப்டன் பொறுப்பை ஏற்று 2013, 2015, 2017, 2019 மற்றும் 2020 என 5 முறை மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக கோப்பையை வென்று கொடுத்துள்ளார். ஆனால் இன்று அவரையே கேப்டன் பொறுப்பிலிருந்து வெளியேற்றியிருக்கும் மும்பை இந்தியன்ஸ் அணி அவரை ஒரு வீரராக மட்டுமே விளையாடுமாறு நிர்பந்தித்துள்ளது. ஒரு இன்னிங்ஸுக்கான ரன்களை அதிக பவுண்டரிகள் மற்றும் சிக்சர்கள் மூலமாகவே எட்டியது. அதிகபட்ச தனிநபர் ஸ்கோர் போன்ற சாதனைகளை உள்ளடக்கிய அந்த 264 ஆகட்டும், 3 அடுத்தடுத்த சதங்களுக்கான சாதனையை நிகழ்த்தி காட்டிய 2019ஆம் ஆண்டு ஹாட்ரிக் இன்னிங்ஸ்கள் ஆகட்டும், ஒரு 50 ஓவர் உலகக்கோப்பையில் அதிக சதங்கள் ஒரே கேலண்டர் வருடத்தில் அதிக சதங்கள் அடித்து எக்காலத்திலும் தனது பேட்டுக்கு துருப்பிடிக்காது என நிரூபித்த 2019 ஆகட்டும்.
ஒவ்வொரு காலகட்டங்களிலும் எல்லா வழிகளிலும் ஏதோ ஒரு வகையில் அவரது தாக்கம் ஒருநாள் ஃபார்மட்டுக்குரிய களங்களில் நிகரற்றதாகவே அமைந்திருக்கிறது. கொரோனாவால் கிரிக்கெட் விழுங்கப்பட்ட அந்த பெரும்பாலான கால இடைவெளியில் எஞ்சியவற்றில் கூட ரோஹித்தால் பெரியளவில் சாதிக்க முடியவில்லை. பல போட்டிகளில் காயம், சுழற்சி முறை வாய்ப்பு, விருப்ப அல்லது கட்டாய ஓய்வு, அடுத்த தலைமுறை வீரர்களுக்கான தேடுதல் வேட்டையின் விளைவு என பல காரணங்களும் அவரை ஒருநாள் போட்டியிலிருந்து விலக்கியே வைத்திருந்தன. 2020இல் இந்தியா ஆடிய 9 போட்டிகளில் 3இல் மட்டுமே ரோஹித் பங்கேற்றிருந்தார். ஆஸ்திரேலியாவிற்கு எதிரான அத்தொடரில் முதல் இரு போட்டிகளில் ஆளுக்கொரு வெற்றியை பதிவேற்றியிருக்க, டிசைடரான மூன்றாவது போட்டியில் ரோஹித்தின் 119 தான் பெரும் வித்தியாசத்தை கொண்டு வந்து போட்டியையும் தொடரையும் இந்தியாவை வெல்ல வைத்தது. அதே நேரம் எங்கேயும் முடியாது என்று சரணடையும் மனப்பாங்கையும் ரோஹித்திடம் பார்க்கவே முடியாது. குறைந்த ஸ்கோரினை டிஃபென்ஸ் செய்வது மிகவும் பிடிக்கும் என அவரே சொன்னது போல் சவால்கள் தான் அவரை இன்னமும் சீர்தூக்கி காட்டுபவை.
உங்கள் தின சேவல்.